ஏட்டுச் சுரைக்காய் ஏட்டுச் சுரைக்காய் கதைக்கு உதவாது என்பார்கள். ஏட்டில் எழுதி வைத்து அதன்படி நாம் ஒரு சமையல் செய்தால் அது சுவைக்காது என்பார்கள். ஏட்டுச் சுரைக்காய் கரைக்கு உதவாது, நமக்கு சோத்துக்கு உதவாது, அதுதான் கருத்து என்று எத்தனையோ விதவிதமான சமையல்களை செய்து அதையெல்லாம் அதை ருசித்து எல்லோருக்கும் இந்த காணொளி மூலமாக அவர்கள் அனுப்பி வருகிறார்கள். கறிக்கு உதவும் ஏட்டுச் சுரைக்காய் தற்பொழுது கறிக்கு உதவும் மாறிவிட்டது. அந்த காலத்தில் அப்படி சொன்னார்கள், இந்த காலத்தில் அப்படி அல்ல. புதுவிதமான உணவுகளை அவர்கள் மற்ற பண்டங்களோடு ஒன்று சேர்த்து அப்படித்தான் அவர்கள் செய்து வருகிறார்கள். வெறும் சாதத்தை சாப்பிட்டார்கள், அது கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து சர்க்கரை பொங்கலாக சாப்பிடுகிறார்கள். இப்படித்தான் உணவு வகைகளில் பலவிதமாக செய்துள்ளார்கள், செய்து வருகிறார்கள். அது ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது மாறிவிட்டது. அது இப்பொழுது இந்த காலத்தில் அது பொருந்தாது. அதை புரிந்து கொண்டால் சரி.